வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகத்தை கற்றுக்கொண்ட நாம் இன்று முதல் தானியேலின் புத்தகத்தை கற்றுக்கொள்வோமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலை நிகழ்ச்சியில் இப்போது நாம் தீர்க்கதரிசிகளின் புத்தகங்களை கற்று வருகிறோம். ஏற்கனவே நாம் ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் ஆகிய தீர்க்கதரிசிகளையும் அவர்கள் ஊழியங்களையும் கற்று வந்தோம். இன்று முதல் தானியேல் தீர்க்கதரிசியின் புத்தகத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் தானியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தின் முன்னுரையாக தானியேல் ஏன் சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டார், தானியேல் புத்தகம் எந்த வகையைச் சார்ந்தது மற்றும் தானியேலின் சிறப்பு குணநலன்கள் என்ன என்பவைகளை குறித்து கற்றுக்கொள்வோம். நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறபடி எருசலேம் ஒரே நாள் இரவில் பாபிலோனியர் கையில் வீழ்ந்துவிடவில்லை. எருசலேமின் வீழ்ச்சி இருபது ஆண்டுகளாக நடைபெற்ற ஒரு சம்பவமாகும். எருசலேம் நகரம் யோயாக்கீமின் நாட்களில் முதலாவதாக கைப்பற்றப்பட்டது. அப்போது எருசலேமில் உள்ள ஒரு சிலரே பாபிலோனுக்கு சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டனர். பின்பு யோயாக்கீம் மூன்று வருடம் நேபுகாத்நேச்சரை சேவித்து அவனுக்கு கப்பம் கட்டி வந்தான். இரண்டாவது முறையாக எருசலேம் கைப்பற்றப்பட்ட போது யோயாக்கீன் யூதாவிலே அரசாட்சி செய்து வந்தான். நேபுகாத்நேச்சார் யோயாக்கீனை சிறைப்பிடித்து அவன் சிறிய தகப்பனாகிய சிதேக்கியாவை ராஜாவாக்கினான். சிதேக்கியா பதினோரு வருடம் அரசாண்டு பாபிலோனுக்கு விரோதமாக கலகம் பண்ணினான். மூன்றாவது முறையாக எருசலேம் கைப்பற்றப்பட்ட போது எருசலேம் முற்றிலும் அழிக்கப்பட்டது. வயதானோர், வியாதியஸ்தர், எரேமியா தவிர அனைவரும் பாபிலோனுக்கு சிறை கைதிகளாக கொண்டு போகப்பட்டனர். முதல் படையெடுப்பின் போது தானியேல் பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டார். அப்போது அவருக்கு பதினான்கு வயதாகும். முதல் படையெடுப்பின் போது வெகு சிலரே சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டனர். நேபுகாத்நேச்சார் இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துரை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரமனையிலே சேவிக்க திறமையுள்ளவர்களுமாகிய சில வாலிபரை கொண்டு வர தன்னுடைய பிரதானிக்கு கட்டளையிட்டான். நேபுகாத்நேச்சார் ஆசாரியர்களையும் தீர்க்கதரிசிகளையும் கொண்டு வர கட்டளையிடவில்லை. மாறாக அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணருமாகிய ஒரு சிலரையே கொண்டு வர கட்டளையிட்டார்.
இந்த கட்டளைகளின் அடிப்படையில்தான் தானியேலும் அவனது நண்பர்களான அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்களும் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டனர். இதனை கர்த்தருடைய திட்டம் என்று கூறலாம். ஏனெனில் மற்ற யூத ஜனங்கள் பாபிலோனுக்கு வரும் முன்பே கர்த்தர் இவர்களை நேபுகாத்நேச்சார் அரண்மனையிலே ஆயத்தப்படுத்தி வந்தார். எசேக்கியாவை பார்க்கும்போது அவர் ஒன்பது வருடங்கள் கடந்த பின்பு பாபிலோனுக்கு செல்கிறார். இவரும் கடைசி படையெடுப்புக்கு முன் பாபிலோன் செல்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் பாபிலோன் வரும் முன்பே அவர்களுக்கு ஊழியம் செய்ய இவர்களை ஆயத்தப்படுத்துகிறார். தானியேலும் அவரது நண்பர்களும் ராஜா அரண்மனையிலே செல்வாக்கு பெற்றவர்களாக மாறுகின்றனர். இதுதான் கர்த்தருடைய திட்டம். கர்த்தர் எவ்வளவு அற்புதமாக செயல்படுகிறார் என்பதற்கு இது மிக சிறந்த உதாரணமாகும். தானியேல் புத்தகம் தரிசனங்கள், கடைசிகால செய்திகள் அடங்கிய புத்தகமாகும். தானியேலின் புத்தகத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் ஆறு அதிகாரங்களும் வரலாற்று பகுதிகளாகும். ஏழு முதல் பனிரெண்டு அதிகாரங்களில் தீர்க்க தரிசன வெளிப்படுத்துதல் அடங்கியுள்ளது. ஆகவே தான் ஏற்கனவே வேதாகமத்தை படித்தவர்கள் தானியேல் என்றவுடன் வேதாகமத்தின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தின விசேஷத்தை நினைவு கூறுவார்கள். தானியேல், எசேக்கியேல், வெளிப்படுத்தின விசேஷம் ஆகிய புத்தகங்கள் தரிசனங்களாலும் கடைசி கால செய்திகளாலும் நிறைந்திருக்கிறது. இந்த மூவரின் ஒற்றுமை என்னவென்றால், இவர்கள் அனைவருமே தங்கள் தரிசனங்களையும் கடைசிகால செய்திகளையும் சிறையில் இருந்து எழுதியுள்ளனர். மேலும் தானியேல் ஏழாம் அதிகாரம் முதல் பன்னிரெண்டாம் அதிகாரம் வரை புரிந்து கொள்வதற்கும் கடினமானது. அதே நேரத்தில் தானியேல் முதல் ஆறு அதிகாரங்கள் கடைசி ஆறு அதிகாரங்கள் போல் கடினமானவை அல்ல. தானியேல் முதல் ஆறு அதிகாரங்கள் புரிந்து கொள்ள மிகவும் எளிதானவை. ஏனெனில் இந்த பகுதி வரலாற்று செய்திகளை நமக்கு கொடுக்கிறது. இந்த வரலாற்று செய்திகள் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் கூறியுள்ளபடி அவர்களுக்கு திருஷ்டாந்தங்களாக சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பகுதியை படிக்கும்போது நாம் மிகவும் கவனமாக நமக்கு மாதிரிகளாக எவைகள் கொடுக்கப்பட்டுள்ளது, நமக்கு எச்சரிப்புகளாக எவைகள் கொடுக்கப்பட்டுள்ளது என்று கவனித்து படிக்க வேண்டும். வேதாகமத்தில் நாம் வாசிக்கும் மனிதர்களிடத்தில் இந்த இரண்டு காரியங்களையும் பார்க்கிறோம். பொதுவாக புதிய ஏற்பாடு இவர்களை குறித்து நன்மையான காரியங்களையே நமக்கு கொடுக்கிறது. பழைய ஏற்பாடு இவர்களை குறித்த நன்மையான செய்திகளையும் தீமையான செய்திகளையும் நமக்கு தருகிறது. புதிய ஏற்பாடு இவர்களது பாவங்களையும் தோல்வியையும் நினைவு கூறாமல் இவர்களது வெற்றி வாழ்க்கையை மட்டுமே எடுத்துக் கூறுகிறது. பழைய ஏற்பாட்டில் நாம் படிக்கும் அநேக மனிதர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிலையற்றவர்களாக காணப்படுகின்றனர். அதே நேரத்தில் யோசேப்பும் தானியேலும் அவ்வாறு காணப்படவில்லை. இவர்களை நாம் வேதாகமத்தின் சிறந்த மனிதர்கள் என்று கூறலாம்.
தானியேல் பதினான்கு வயதில் பாபிலோனுக்கு சென்றார். அவர் தன்னுடையது அல்லாத ஒரு புதிய கலாச்சாரத்தை பின்பற்றும் பாபிலோன் தேசத்திலே வளர்ந்து வந்தார். அவர் நேபுகாத்நேச்சார், அவரது குமாரன் பெல்சாத்சார் ஆகியோரது காலத்தையும் மேதிய அரசனான தரியு காலத்தையும் மிஞ்சி வாழ்ந்து வந்தார். கோரேஸ் அரசன் காலத்திலும் வாழ்ந்தார். சுருக்கமாக கூற வேண்டுமானால் தானியேல் பாபிலோனிய சிறையிருப்பு காலமான எழுபது வருடங்களும் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் வயது சென்றவராக இருந்ததால் தமது ஜனங்களுடன் எருசலேம் திரும்பி வரவில்லை. ஆனாலும் தமது ஜனங்கள் திரும்பிச் செல்வதைக் கண்டு பூரிப்படைந்தார். தானியேலின் வாழ்க்கை யூத மக்களுக்கும் நமக்கும் மாதிரியாக கொடுக்கப்பட்டுள்ளது. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க வேண்டாம் என்று கூறுகிறது. இதன் மூலம் நாம் அறிவது என்னவென்றால், நம்மை அறிந்தோ அறியாமலோ இந்த உலகத்தில் உள்ளவர்களைப் போல வாழ உலகம் நம்மை வற்புறுத்துகிறது. நாம் மாதிரியான வாழ்க்கை வாழ விருப்பப்பட்டாலும் நம்மை சுற்றியுள்ள ஆடம்பரமான வாழ்க்கை நம்மையும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு இழுக்கிறது. ஆகவே தான் பவுல், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்குரிய வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று கூறுகிறார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழும் நமக்கு இது அறிவுரையாக கூறப்பட்டுள்ளது. தானியேல் பாபிலோன் சிறையிருப்பு காலத்திலும் தம்மை உலகத்தின் மாயைக்கு ஒப்புக்கொடாமல் தம்மை பரிசுத்தமாக காத்துக்கொண்டார். அவர் தம்முடைய பதினான்கு வயதினிலே ஒரு யூத வாலிபனாக பாபிலோன் செல்கிறார். அவர் பாபிலோன் பல்கலைக்கழகத்திலே படிக்கிறார். அவர் பாபிலோனின் ஞானியாக மாற வேண்டும் என்ற நோக்கத்தில் நேபுகாத் நேச்சாரின் ஞானிகளால் பயிற்சிவிக்கப்படுகிறார். அவருக்கு முதல் சோதனை உணவு மூலமாக வருகிறது. பாபிலோனின் உயர்தர உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று நேபுகாத் நேச்சார் கட்டளையிட்டார். அது ஒருவேளை யூதர்களால் தீட்டு என்று கருதப்பட்ட பன்றி முதலான உணவு வகைகளாக இருக்கலாம். ஆனால் தானியேலவென்றால் இந்த போஜனங்களால் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளல் ஆகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொள்கிறார். அடுத்து இந்த நான்கு வாலிபர்களின் பெயர்கள் நமக்கு கூறும் செய்தி என்ன என்று கற்றுக்கொள்வோம். இவர்கள் அனைவரின் பெயரும் கர்த்தரை குறிப்பதாக அமைந்துள்ளது. ஏல் என்று முடிவடைகிற ஒவ்வொரு பெயரும் கர்த்தரை குறிக்கிறது. எபிரேய மொழியிலே ஏல் என்பதன் பொருள் கர்த்தர். ஆகவே தானியேல், மிஷாவேல் என்ற பெயர்களிலும் கர்த்தர் என்ற பொருள் அடங்கியுள்ளது. இன்றும் அநேகர் தங்கள் குழந்தைகளுக்கு இதே போன்று பெயரிடுவதை நாம் காண்கிறோம். உதாரணமாக இயேசுதாஸ், கிறிஸ்துதாஸ், கிறிஸ்டோபர் என்ற பெயர்கள் கிறிஸ்து என்ற பெயரை உள்ளடக்கியுள்ளது. இதே போன்று தானியேல் என்ற பெயரின் பொருள் கர்த்தரே என் நீதிபதி என்பதாகும். இதை விளக்கமாக கூற வேண்டுமானால் தானியேல் கர்த்தரே தன் ஒவ்வொரு செயல்களையும் நிதானிக்குமாறு அவருக்கு முன்பாக நடந்து கொண்டார்.
மிஷாவேல் என்பதன் பொருள் கர்த்தரை போன்றவன் என்பதாகும். அதே விதமாக ஆ என்று முடிவடையும் பெயர்களும் கர்த்தர் என்ற பொருளை உள்ளடக்கியுள்ளது. ஏனெனில் கர்த்தர் என்பதற்கு எபிரேய மொழியிலே மற்றுமொரு பெயர் யெகோவா என்பதாகும். அனனியா என்பதன் பொருள் யெகோவாவின் அனுக்கிரகம் என்பதாகும். அசரியா என்பது யெகோவாவே உதவி என்பதாகும். இவ்வாறு இவர்கள் பெயர்கள் அனைத்தும் தங்கள் தேவனாகிய கர்த்தரை நினைவு கூறும் வண்ணமாக அமைந்திருந்தது. முதலாவது பாபிலோனிய பிரதானிகளின் தலைவன் இவர்கள் பெயர்களை மாற்றுகிறான். தானியேலின் பெயர் பெல்தேசாட்சார் என்று மாற்றப்பட்டது. இதன் பொருள் பெல் உன் வாழ்க்கையை பாதுகாப்பார் என்பதாகும். பெல் என்பது ஒரு பாபிலோனிய தெய்வத்தின் பெயராகும். நாம் இதை சற்று சிந்தித்து பார்ப்போம். தானியேல் பாபிலோனிய சிறையிருப்பிலும் கர்த்தரே தன் வழிகளை நிதானித்து அவனை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அப்படி இருக்க அவருக்கு கொடுக்கப்படும் புதிய பெயர் பாபிலோனிய தெய்வமாகிய பெல் உன் வழிகளை பாதுகாப்பார் என்று கூறுகிறது. அதாவது பாபிலோனியர்கள் சிறுவனான தானியேலை பாபிலோனிய தெய்வமே உன்னை பாதுகாக்கும் என்று அவரை நம்ப வைக்க முயற்சி செய்கின்றனர். மிஷாவேலின் பெயர் மேஷாக் என்று மாற்றப்படுகிறது. மேஷாக் என்பது பாபிலோனிய மொழியிலே மார்தோக் என்பதாகும். மார்தோக் என்பதும் பாபிலோனியர்களின் ஒரு தெய்வமாகும். அனனியாவின் பெயர் சாத்ராக் என்று மாற்றப்படுகிறது. இது பாபிலோனிய சந்திர கடவுளின் பெயர். அசரியாவின் பெயர் ஆபேத் நேகோ என்று மாற்றப்படுகிறது. ஆபேத் நேகோ என்பது பாபிலோனிய அறிவு வழங்கும் கடவுளின் பணியாளன். இவ்வாறு நேபுகாத் நேச்சார் இவர்கள் பெயரை மாற்றுவதன் காரணம் என்னவென்றால், அவர் யூதர்கள் சிறந்த அறிவாளிகள் என்று அறிந்திருந்தார். இவர்கள் மூலமாக பாபிலோன் தேசத்தையும் சிறந்த தேசமாக மாற்றி அமைக்க விரும்பினார். இங்குதான் நாம் இவர்களது மாதிரியை பார்க்கிறோம். நேபுகாத் நேச்சார் இவர்கள் மூலமாக பாபிலோனை கட்டியெழுப்ப முயற்சிக்கும் போது இவர்கள் பாபிலோனியர்கள் மூலமாக விசுவாசிகளை கட்டியெழுப்பினர். பிரியமானவர்களே, இன்றும் பல வகைகளில் நாம் நெருக்கப்படுகிறோம். இந்த உலகிலே நாம் இரண்டு விதமான மக்களை சந்திக்கிறோம். அவர்கள் பாபிலோனியர்களைப் போல அவிசுவாசிகள் மற்றும் விசுவாசிகள். பாபிலோனியர்களைப் போல வாழும் அவிசுவாசிகள் தங்கள் தற்போதைய வாழ்க்கை வெற்றியின் வாழ்க்கையாக காணப்படுவதால் அதுவே உண்மையான நிலை என்று கருதி தற்பெருமையோடு வாழ்ந்து வருகின்றனர். அது மட்டுமல்ல, அவர்கள் விசுவாசிகளையும் அவிசுவாசிகளாக மாற்றிவிடலாம் என்று முயற்சித்து வருகின்றனர். அவிசுவாசிகள் இன்றைய நிலைதான் நிலையானது என்று நம்புகின்றனர். நிலையில்லாத வாழ்வை நிலையானது என்று நம்பி விசுவாசிகளையும் நிலையில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்ல முயற்சிக்கின்றனர். ஆனால் விசுவாசிகளான நாமோ இந்த உலகம் நிலையற்றது, இந்த வாழ்க்கை மாயமானது என்பதை நன்கு அறிந்தவர்களாய் இருக்கிறோம். நித்திய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு அறிவிக்கவே அவிசுவாசிகளின் மத்தியில் வாழும்படியாக தேவன் நம்மை நடத்துகிறார். தானியேலின் வாழ்க்கையும் இதைதான் நமக்கு அறிவுறுத்துகிறது.
தானியேல் அந்நிய நாட்டிலே அந்நியர்களின் மத்தியிலேயும் தன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொண்டார். மேலும் அவர் தம்முடைய சாட்சி நிமித்தமாக பாபிலோனியர்களை விசுவாசிகளாக மாற்றுகிறார். இதைத்தான் கர்த்தர் இன்றும் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். தொடர்ந்து தானியேல் நமக்கு கொடுக்கும் சில அறிவுரைகளையும் மாதிரியையும் கற்றுக்கொள்வோம். நேபுகாத்நேச்சரை குறித்து பார்க்கும்போது அந்நாட்களில் அவரது ஆட்சி உலகமெங்கும் பரவி விரிந்திருந்தது. அவர் உலக பேரரசராக மதிக்கப்பட்டார். அவர் தனது இரண்டாவது வருட அரசாட்சியின் போது ஒரு சொப்பனம் கண்டார். நேபுகாத்நேச்சரை குறித்து நாம் வாசிக்கும் போது அவர் அநேக சொப்பனங்கள் கண்டார் என்று அறிகிறோம். ஆனால் இந்த முறை அவர் மிகவும் கலங்கி போகிறார். அப்பொழுது அவர் சாஸ்திரிகளையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும் வரவழைத்தார். நேபுகாத்நேச்சர் மிகவும் ஞானமாக செயல்படுகிறார். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் நான் கண்ட சொப்பனத்தை எனக்கு அறிவியுங்கள், அப்பொழுது நீங்கள் கூறும் அர்த்தமும் உண்மை என்று அறிவேன் என்று கூறுகிறார். இது பாபிலோனிய ஞானிகளுக்கு பிரச்சனையான காரியமாகப்பட்டது. அவர்களை பொறுத்தமட்டில் சொப்பனத்தின் அர்த்தத்தை தெரிவிப்பது எளிது. ராஜாவுக்கு வென்றால் அவர்கள் கூறும் அர்த்தத்தை எவ்வாறு நம்புவது என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. அவர் உண்மையிலே உங்களுக்கு சக்தி இருந்தால் சொப்பனத்தை எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்கிறார். அவர்கள் எந்த அரசனும் எங்களிடம் இப்படிப்பட்ட காரியத்தை கேட்டதில்லை என்று கூறுகின்றனர். மேலும் மாம்சமாய் இருக்கிறவர்களோடே வாசம் பண்ணாத தேவர்களை ஒழிய ராஜ சமூகத்தில் அதை அறிவிக்கத்தக்கவர் ஒருவரும் இல்லை என்றார்கள். ராஜா கல்தேயருக்கு பிரதித்திரமாக, நீங்கள் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு அறிவியாமற் போனால் துண்டித்து போடப்படுவீர்கள், உங்கள் வீடுகள் எருக்களங்கள் ஆக்கப்படும் என்று கூறினார். இப்போது ஞானிகளை கொலை செய்ய புறப்பட்ட அதிபதி ஞானிகளையும் அவர்கள் மாணவர்களையும் கொலை செய்ய செல்கிறான். இதில் தானியேலும் அவர் நண்பர்களும் அடங்குவர். ஏனெனில் அவர்கள் இந்த ஞானிகளின் மாணவர்கள் ஆவார்கள். தானியேல் அதிபதியிடம் யோசனையும் புத்தியுமாய் பேசி, இந்த கட்டளை ராஜாவினால் இத்தனை அவசரமாய் பிறந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டான். அப்போது அதிபதி தானியேலுக்கு காரியத்தை அறிவித்தார். தானியேல் அதிபதியிடம், ஞானிகள் யாவரையும் கொலை செய்ய வேண்டாம், நான் ராஜாவுக்கு சொப்பனத்தை தெரிவிக்கிறேன், ராஜாவிடம் செல்ல எனக்கு அனுமதி வாங்கி வா என்று கூறினார். அதிபதி சென்ற பின்பு தானியேலின் நண்பர்கள் அவரிடம், உனக்கு ராஜாவின் சொப்பனம் தெரியுமா என்று கேட்டனர். தானியேல், எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் நாம் ஜெபிப்போம் என்றார். அதன் பிரகாரமாக அவர்கள் இரவு முழுவதும் ஜெபித்தனர். இரவிலே தரிசனத்திலே கர்த்தர் தானியேலுக்கு சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் வெளிப்படுத்தினார். மறுநாள் தானியேல் ராஜ சமூகத்திற்கு கொண்டு வரப்பட்டார். ராஜா தானியேலை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் நீ எனக்கு அறிவிக்க கூடுமா என்று கேட்டான்.
தானியேல் பதிலாக, என்னால் முடியாது, பூமியில் வாழும் எந்த மனிதனாலும் முடியாது. ஆனால் பரலோகில் வசிக்கும் தேவனே வெளிப்படுத்தக்கூடும். அந்த பரலோகின் தேவன் மனிதனிலும் வசிக்கிறார். இங்குதான் உம்முடைய ஞானிகள் தவறு செய்கின்றனர். அவர்கள் மனிதர்களோட வாசம் பண்ணாத தேவர்களே அதை அறிவிக்க முடியும் என்று கூறுகின்றனர். ஆனால் பரலோகின் தேவன் என்னிலும் வசிக்கிறார். அவரே எனக்கு உம்முடைய சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரிவித்தார் என்றார். பின்னர் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தானியேல் நேபுகாத்நேச்சாருக்கு தெரிவித்தார். அப்போது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் முகங்குப்புற விழுந்து தானியேலை வணங்கி அவனுக்கு காணிக்கை செலுத்தவும் தூபம் காட்டவும் கட்டளையிட்டான். அது முதல் நேபுகாத்நேச்சார் தானியேலிடம் பரிசுத்த தேவனின் ஆவி இருக்கிறது என்று கூறினார். அவரது குமாரன் பெல்சாத்சாரும் அவ்வாறே அழைக்கிறார். பட்டத்து அரசியும் தானியேலுக்குள் பரிசுத்த தேவனின் ஆவி இருக்கிறது என்று கூறுகின்றாள். மேலும் மேதிய அரசனான தரியுவும் தானியேலிடம் பரிசுத்த தேவனின் ஆவி இருக்கிறது என்று கூறுகிறார். தானியேலும் இதை தன்னுடைய வாழ்க்கையில் நிரூபித்து காட்டினார். இந்த வாழ்க்கை நமக்கு மாதிரியாக மட்டுமல்ல, சவாலாகவும் உள்ளது. நமக்குள்ளும் பரிசுத்த தேவனின் ஆவி இருக்கிறது என்று விசுவாசிக்கிறோமா? இப்போது நான் உங்களிடம் சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். முதலாவது, தேவனால் கூடாதது எதுவும் இல்லை என்பதை விசுவாசிக்கிறீர்களா? இரண்டாவது, பிரச்சனையான சூழ்நிலைகளிலே தேவனை விசுவாசிக்கும் போது உங்களால் எதையும் செய்ய முடியும் என்று விசுவாசிக்கிறீர்களா? மூன்றாவது, தேவன் உங்களோடு இருக்கும்போது, உங்களுக்குள் இருக்கும்போது எப்பேற்பட்ட காரியத்தையும் நிறைவேற்ற முடியும் என்று விசுவாசிக்கிறீர்களா? நாம் வேதாகமத்திலே படிக்கும்போது இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆம் என்றே பதில் கூறப்படுகிறது. கன்னிப்பிறப்பை முதலாவது கேள்வி கேட்ட நபர் ஒரு கன்னிகை ஆவார். மேரி தேவதூதனிடம் இது எப்படியாகும் என்று கேட்டபோது தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றே பதில் கொடுக்கப்படுகிறது. மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் இயேசு சந்திர ரோகியால் அவதிப்பட்ட ஒருவனை குணமாக்கினார் என்று வாசிக்கிறோம். பின்பு சீஷர்கள் எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று கேட்டனர். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினால்தான். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று கூறுகிறார். மீண்டும் ஒரு முறை சீஷர்கள் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்று கேட்கின்றனர். இயேசுக்குரிய பதில், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். நாம் எப்போதாவது தப்பிக்க முடியாத, மறுக்க முடியாத, சகிக்க முடியாத பிரச்சனைகளில் சிக்கியிருக்கிறோமா? ஒரு முறை ஒரு ஊழியர் தன் நண்பரிடம் இந்த கேள்வியை கேட்டாராம். அவர் ஆம் என்று பதில் கூறினாராம். அப்போது அந்த ஊழியர் எந்த பிரச்சனை என்று கூற முடியுமா என்று கேட்டாராம். அந்த நண்பன், ஒவ்வொரு நாளும் காலையில் என் மனைவி சமைக்கும் உணவை சாப்பிடும் போதுதான் தப்பிக்க முடியாத, மறுக்க முடியாத, சகிக்க முடியாத பிரச்சனை சந்திக்கிறேன் என்று கூறினாராம்.
ஒருவேளை நாம் பிரச்சனையான சூழ்நிலையில் இருக்கலாம். தானியேல் தன் வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திக்கிறார். தானியேல் தப்பிக்க முடியாத பிரச்சனையில் சிக்கிக்கொண்டார். தானியேலும் அவரது நண்பர்களும் பாபிலோனின் ஞானிகளும் கொலை செய்யப்பட போகின்றனர். தானியேல் தடுத்து நிறுத்த முடியாத, தப்பிக்க முடியாத பிரச்சனையை சந்திக்கிறார். ஏனெனில் ராஜாவின் கட்டளை. ஒருவரது சொப்பனத்தை மற்றொருவரால் கண்டுபிடிக்க முடியாது. இருந்த போதிலும் தானியேல் ராஜாவை சந்திக்க விருப்பம் தெரிவித்து கர்த்தரிடம் ஜெபிக்கிறார். தானியேலை குறித்து பார்ப்போம் என்றால் அவர் ஏசாயா, எரேமியா போன்ற தீர்க்கதரிசி அல்ல. தானியேல் ஒரு சாதாரண மனிதன். ஆனால் தானியேல் பாபிலோனில் எவ்வாறு வாழ்வது, விசுவாசத்தை எவ்வாறு காத்துக்கொள்வது என்பதை தமது மக்களுக்கு தன் வாழ்க்கையின் மூலம் காட்டினார். அவற்றில் சில மாதிரிகளை நாம் பார்க்கிறோம். தானியேல் தேவனின் வல்லமையை சிறிதும் ஐயமின்றி நம்பினார். ஆகவே தான் நேபுகாத் நேச்சாரை சந்திக்க செல்கிறார். தானியேல் நேபுகாத் நேச்சாரிடம், என்னால் உம்முடைய சொப்பனத்தையோ அதன் அர்த்தத்தையோ சொல்ல முடியாது. தேவன் ஜனங்களுக்குள் வசிக்கிறார். உண்மையான ஜீவனுள்ள தேவன் என்னுள் வசிக்கிறார். ஆகவே தான் மற்றவர்களால் முடியாத காரியத்தை என்னால் செய்ய முடிகிறது என்று கூறுகிறார். தானியேல் ஜெபத்தின் வல்லமையை முற்றிலுமாக விசுவாசித்தார். ஒருமுறை தானியேல் சிங்கக்கெபிக்குள் தூக்கி எறியப்பட்டார். ஆனால் அந்த சிங்கங்கள் அவரை விழுங்கவில்லை. இது அவரது ஜெபத்தின் வல்லமையை தெரியப்படுத்துகிறது. இதுதான் தானியேலை வேதாகமத்திலே சிறந்த மனிதராக தூக்கி நிறுத்துகிறது. தானியேல் நேபுகாத்நேச்சாரின் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரிவித்ததால் அவர் பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும் அதிபதியாக உயர்த்தப்பட்டார். தேவனுடைய பிரசன்னம் தானியேலோடு இருந்தபடியால் அவர் பாபிலோன் தேசத்தின் பிரதான அதிகாரியாக நியமிக்கப்படும் வரை உயர்ந்து கொண்டே போனார். இதனால் பாபிலோனின் அதிகாரிகள் அனைவரும் அவர் மீது பொறாமை கொண்டனர். ஆறாவது அதிகாரத்தில் பார்க்கும்போது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தானியேலை கொல்ல வகை தேடுகின்றனர். இப்போது நாம் தானியேல் இவ்வளவு உயர்ந்த பதவி வகிக்க எவ்வளவு காலம் சென்றது என்று பார்ப்போம். இந்த ஆறு அதிகாரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ராஜாக்களை கணக்கிட்டால் இது நமக்கு புரியும். முதல் நான்கு அதிகாரங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள ராஜா நேபுகாத்நேச்சார். ஐந்தாவது அதிகாரத்தில் பெல்சாத்சார் என்ற நேபுகாத்நேச்சாரின் குமாரன் அரசாட்சி புரிகிறார். ஆறாவது அதிகாரத்தில் மேதியனான தரியு ஆட்சியை கைப்பற்றுவதை பார்க்கிறோம். இந்த நாட்கள் எழுபது வருடங்கள் ஆகும். இதன் மூலம் தானியேல் எழுபது வருடங்களாக உயர்ந்து கொண்டே வருவதை காண்கிறோம். ஆறாவது அதிகாரத்தில் பார்க்கும்போது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தானியேலை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என்ற முடிவோடு செயல்படுகின்றனர். தேவனுக்கு பயந்து நடக்கும் ஒருவன் வாழ்க்கையில் முன்னேறுவதை அவர்களால் சகிக்க முடியவில்லை. ஆனால் தானியேலிடம் அவர்களால் எந்த ஒரு பாவத்தையும் தவறையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்போது அவர்கள் தானியேல் மூன்று வேளை ஜெபிக்கிறான் என்று குற்றம் கண்டுபிடித்தனர்.
தானியேல் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க தினம் மூன்று வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படிட்டு ஜெபம் பண்ணினார். தானியேல் தேவன் எருசலேமில் இருக்கிறார் என்று நம்பினார். தானியேலின் எதிரிகள் முப்பது நாள் வரைக்கும் ராஜாவை தவிர வேறு எவரையும் நோக்கி ஜெபிக்கக்கூடாது என்ற சட்டத்தை பிறப்பித்தனர். இதை மீறுபவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது. இது தானியேலை குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நிறைவேற்றப்பட்ட சட்டமாகும். இந்த சட்டம் பிறப்பிக்கப்பட்ட போதும் தானியேல் தன்னுடைய வழக்கத்தை நிறுத்தவில்லை. அவர் வழக்கம் போல் மூன்று முறையும் ஜெபித்து வந்தார். தானியேல் அவரது எதிரிகள் தன்னை பழிவாங்க நினைப்பதை குறித்து கவலைப்படவில்லை. தானியேல் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி சோஸ்திரம் செலுத்தினான். இதனால் அவர்கள் அவரை பிடித்து சிங்கக்கெபிக்குள் அடைத்தனர். இந்த சம்பவம் தானியேலின் வாழ்க்கையில் நடைபெற்ற மற்றொரு அற்புதத்தை மட்டும் கூறாமல் தானியேல் எவ்வளவு அதிகம் ஜெபத்தின் வல்லமையை விசுவாசித்தார் என்பதையும் கூறுகிறது. இதன் மூலம் தானியேல் தேவன் தம்மை பாபிலோனில் வைத்த திட்டத்தையும் நோக்கத்தையும் விசுவாசித்தார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். தானியேல் தேவனை விசுவாசித்ததன் விளைவாக நமக்கு பெரிய மாதிரியை காண்பிக்கிறார். தானியேல் தம் சிறுவயது முதலே தேவனுடைய வல்லமையை முழுவதும் விசுவாசித்தார். ஜெபத்தின் வல்லமையை முழுவதும் விசுவாசித்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக தேவன் தம்மை ஒரு நோக்கத்தோடும் திட்டத்தோடும் பாபிலோனுக்கு கொண்டு வந்தார் என்பதையும் விசுவாசித்தார். இந்த விசுவாசம்தான் தானியேல் நேபுகாத் நேச்சாரின் நட்பை பெற்றுக்கொள்ளவும், நேபுகாத் நேச்சார் தானியேலை விசுவாசிக்கவும், உலகின் பலத்த அதிகாரமுடைய மனிதனான நேபுகாத் நேச்சாரின் ஆலோசகராகவும் தானியேலை உயர்த்தியது. பிரியமானவர்களே, தானியேலைப் போல் நாமும் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை, பிரச்சனைகளை சந்திக்கிறோமா? அநேக நேரங்களில் நாம் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறோம். ஒரு சிலரே பிரச்சனைகளை சந்திக்க ஆயத்தமாக உள்ளனர். சில நேரங்களில் நாம் தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவைகளை ஒதுக்கி தள்ள முடியாது. அது நமக்கு அதிகமான பாரத்தை கொடுக்கலாம். தானியேல் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம், நாம் பிரச்சனைகளை சந்திக்கும் போது தேவனின் வல்லமையை முழுவதும் விசுவாசிக்கிறோமா? ஜெபத்தின் வல்லமையை முழுவதும் விசுவாசிக்கிறோமா? ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடும் திட்டத்தோடும் தேவன் நம்மை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வைத்திருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறோமா என்பதாகும். இவைகளை நாம் முழுவதுமாக விசுவாசிக்கிறோமா? நாம் தேவனின் வல்லமையை, ஜெபத்தின் வல்லமையை, தேவனின் நோக்கத்தை முற்றிலுமாக விசுவாசிக்கும் போது பாபிலோனிய மாயையான காரியங்களும் ஆடம்பரங்களும் நம்மை கரைப்படுத்த முடியாது. மாறாக உலக மாயையில் சிக்கி மாளும் பாபிலோனியர்களை விசுவாசிகளாக மாற்ற முடியும். இன்றே நாம் நம்மை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்போமா? தேவனை முழுவதுமாக விசுவாசிப்போமா? நம்மை கொண்டு அநேக விசுவாசிகளை எழுப்ப தேவன் வல்லவராக இருக்கிறார்.
திங்கள் முதல் வெள்ளி வரை ஒலிபரப்பாகும் வேத பாடசாலை நிகழ்ச்சியை தவறாது கேட்டு வரும் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.